ஹாய், வணக்கம். நான் உங்கள் சென்னை வண்ணாரப்பேட்டை நியூ முத்து டெக்ஸ்டைல் உரிமையாளர் பேசுறேன். இப்ப பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the trending வேஷ்டினே சொல்லலாம். பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா copper, pink, lavender, gold, silver இந்த மாதிரி கலர்ஸ் வருது. பயங்கரமான சேல்ஸ். இந்தியாவிலேயே யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லு பாத்தீங்கன்னா, இதுல ஃபுல்லு பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்லீவ்ஸ் அறுநூத்தி ஐம்பது, ஆஃப் ஹேண்ட் பாத்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது. கலர்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பயங்கரமான சேல்ஸ். ஒரு கல்யாண கஸ்டமர் வந்தாங்கன்னா இருபது பீஸ், முப்பது பீஸ். கடைக்காரங்க வந்தாங்கன்னா ஐம்பது பீஸ், நூறு பீஸ். அதே வந்து வெளி ஃபாரின் கஸ்டமர் வந்தாங்கன்னா இருநூறு பீஸ், முந்நூறு பீஸ் ஆர்டர் மேலேயே கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப டிமாண்டா இருக்கும். தீபாவளி நேரத்துல பத்து நாள், பாஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்தீங்கன்னா சரக்கே இருக்காது. ஏன்னா மேனுஃபேக்சரிங் கம்மி. அதனால நீங்க எப்பவுமே உங்க கடைக்கு வந்து ஃபர்ஸ்டா வந்து கலெக்ஷனை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, காப்பர் வேஷ்டி, பிங்க் வேஷ்டி, கிரீன் வேஷ்டி, லாவெண்டர் வேஷ்டி, இந்த மாதிரி ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு வேஷ்டிஸ். இது வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபா ஃபுல் ஹேண்டு. ஆஃப் பாத்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது ரூபா. குவாலிட்டி ரொம்ப, ஃபிட்டிங் ரொம்ப அருமையா இருக்கும். கடகடன் வந்து உங்க ஷாப்புக்கு அள்ளிட்டு போங்க.